இந்த நாளிலும் கூட மீண்டும் ஆலோசனை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த நாட்களிலே அநேக காரியங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அருமையான ஒரு தலைப்புல உங்களுடைய ஐக்கியம் எங்கே இருக்கிறது என்கிறதான தலைப்புல நம்முடைய சகோதரி இன்றைக்கும் ஆலோசனை வழங்க இருக்கிறாங்க. Praise Lord sister.
Praise Lord sister.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஒரு தலைப்பு. ஆமா, இந்த நாள்ல ஐக்கியம் என்பது மிகவும் முக்கியமா இருக்கு. அப்படிதானே உலகத்திலே சொல்றாங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்லி. அந்த ஐக்கியத்தை குறித்து சில ஆலோசனையை சொல்லுங்க. கர்த்தர் ஆசீர்வதி.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை நாம் வாசித்து இந்த ஆலோசனை நேரத்தை ஆரம்பிக்கலாம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் ஒருவராகிய அன்பான சீஷன் யோவான் சொல்றாரு, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கூட இருக்கிறது. நாம் யாரோடு கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைத்திருக்கிறோம், யாரோடு நம்முடைய ஐக்கியம் இருக்குதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உலகத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லி நீ யாருன்றத நான் சொல்லிடுறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ஆமா.
நம்ம பழகுறவங்களை வச்சு, நம்ம யாரோட அதிகமா பழகுறோமோ அவங்கள வச்சு நம்ம யாருன்றத சொல்லிடுவாங்க. இந்த உலகத்துக்கே ஒரு வழக்கம் இருக்கும் பொழுது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களும் அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, அதனால்தான் உலகத்திலிருந்து உங்களை நான் பிரித்து எடுத்தேன்னு சொல்றாரு. உங்களை அசுத்தத்துக்கு அல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆனா இன்றைய காலகட்டத்துல பார்க்கும் பொழுது அநேக உலகத்தார், அதுக்காக உலகத்தை பவுல் சொல்றது போல இவங்க கூட சேரக்கூடாது அவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொன்னா நம்ம உலகத்தை விட்டு தனியா ஒரு தீவுல வாழுற மாதிரி இருப்போம்.
ஆமா.
அவர்களோடு பேசலாம், பழகலாம், ஆனா ஐக்கியம் கூடாது
கண்டிப்பா.
இல்லைங்களா? அது கொரிந்தியர்ல 2 கொரிந்தியர் 6:14 ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லைங்களா? சோ அதனால நாம் ஒளியின் பிள்ளைகளா இருக்கிறோம், இருள் நம்மிடத்துல காணப்படக்கூடாது. அதனால இருளோடு நம்ம இருளின் இப்ப நம்ம போகிற பாதையில வெளிச்சமா இருந்தாலும் சில சமயம் ஒரு இருள் வந்துட்டு போயிடும்.
ஆமா, ஆமா.
அது போல நாம் பழகுற நபர்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்களோட ஐக்கியம் இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கணும்னு சொன்னா அது நிச்சயம் சரியா இருக்காது இல்லைங்களா?
ம். ம். ஆ.
அதனால இந்த யோவான் சொல்லுகிறது போல எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் கூட இருக்கிறதுன்னு நம்ம எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும்?
ம். ம். ஆமா.
ஆனா நிச்சயம் இப்படி ஒரு இந்த ஒரு ஐக்கியம் தான், பரிசுத்தவான்களோடு ஒரு ஐக்கியம், ஜெபிக்கிறவர்களோட ஐக்கியம், இது நம்மை நிச்சயம் ஒரு சரியான பாதையில நடத்தும். சபையில கூட நம்ம ஒரு சில ஐக்கியங்களை வச்சிருக்கோம் இல்லைங்களா சார்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
பெண்கள் ஐக்கியம், புருஷர் ஐக்கியம், வாலிபர் ஐக்கியம்.
ம்.
சோ அவர்கள் அந்த குரூப் அவர்களோட அதுக்கு ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி நீங்க இவர்களோடு சபையில வந்து ஒரு ஐக்கியம் கொள்ளும் பொழுது அது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சபைகளை இப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு.
ஆ. ஆமா.
இதை வெளியில போகும் பொழுது நம்ம வேற ஆட்களோடு ஐக்கியம் வச்சுட்டோம்னு சொன்னோம்னா இந்த ஐக்கியம் கெட்டு போயிடும்.
கண்டிப்பா. ம்.
கிறிஸ்துவோடு இருக்கிற அந்த ஐக்கியம் கெட்டு போகிறதா இருக்கும். அதனால இன்றைக்கு நம்மை நாமே நிதானிக்கணும்னு சொன்னா என்னுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது?
ம், ம், ம். கண்டிப்பா. நிச்சயம் நீங்க நல்ல ஒரு காரியத்த சொன்னீங்க. கர்த்தரோட நாம ஐக்கியப்பட்டு இருந்தோம் என்று சொன்னால், தேவன் நம்மோடு கூட எப்பவுமே நம்மோடு கூடவே வாசம் செய்கிறவரா இருக்கிறாரு. அப்படிதானே சிஸ்டர்? ஒரு பாயிண்ட் நீங்க சொன்னீங்க. நாம வெளிச்சத்திலேயே கடந்து செல்ல நேர்ந்தாலும், சில நேரத்துல இருள் வரும் அப்படின்னு சொன்னீங்க. ஆமா, அது 100% உண்மை. நான் வெளிச்சத்திலேயே பிரயாணிக்கும் பொழுது தேவனும் நம்மோடு கூட இருப்பார். அவருடைய ஆசீர்வாதமும் நம்மோடு கூட இருக்கும். திடீர்னு இருள்ல இருக்கும் பொழுது தேவனை காண முடியாது. அப்ப நிச்சயம் அவரோடு கூட எப்பொழுது ஐக்கியப்பட்டிருக்க வேணும். சங்கீதம் 1ல கூட சொல்லப்பட்டிருங்க, பாவியுடைய வழியில நில்லாமலும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்முடைய ஐக்கியம் எங்க இருக்கிறதோ அதே மாதிரிதான் நாமளும் இருப்போம். கரெக்ட் தானே சிஸ்டர்?
உண்மைதான்.
ம்.
இதுல வேதத்திலிருந்து ஒரு நல்ல உதாரணத்தை நம்ம பார்ப்போம் சார். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல ஆதாமை மண்ணினாலே உண்டாக்கினார் இல்லைங்களா?
ம். ஆமா. ம்.
உண்டாக்கி அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய விழா எலும்புல இருந்தே அவனுக்கு ஒரு பேச்சு துணைக்கு ஏற்ற துணையா ஏவாளை கொடுக்குறாரு.
ம். ஆமா.
ஆனா ஏவாள் என்ன செஞ்சாங்க?
ம்.
சர்ப்பத்தோடு கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதுனால தானே அந்த விளக்கின கனியை புசிக்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள ஒரு அந்த அத செஞ்சாங்க.
ம்.
ஆமா, ஆமா.
தேவையில்லாத நபருடைய ஒரு ஐக்கியம் என்ன செஞ்சதுன்னா சாபத்தை அங்க கொண்டு வந்தது.
<laughs> கண்டிப்பா.
தேவனோடு இருக்கிற அந்த உறவுல ஒரு விரிசல் வந்துருச்சு இல்லைங்களா சிஸ்டர்?
ம், ம். ஆமா, கண்டிப்பா. அப்போ நம்ம யாரோட பழகுறோம்ன்றது தான் முக்கியம். அப்படிதானே சிஸ்டர்? ஏன்னா யாரோட பழகுறோமோ அவங்களுடைய குணங்கள் தான் வரும்.
ஆமா,
இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நீங்க சொல்றது போல, சில பேர் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஆதிவாசிகள், காட்டுவாசிகள்லாம் இருக்கும்பொழுது, மிருகத்தோடு அவர்கள் பழகினதால, அப்படிப்பட்ட ஒரு காரியம் தான் அவங்களிடத்துல இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா சிஸ்டர் சொன்னது போல, ஏவாள் பாம்போடு கூட சம்பாஷித்தது நிமித்தமாக தான், பிசாசோடு கூட சம்பாஷித்தது நிமித்தமாகத்தான் சாபம் உண்டானது. உலகத்துக்கே ஒரு சாபம் உண்டானது. இன்னைக்கு நாம அத யோசிக்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கு சிஸ்டர். ஏன்னா யோசிக்கிறது மாத்திரமல்ல, தவிர்க்கவும் வேண்டிய சூழ்நிலையா இருக்குது. ம். சொல்லுங்க.
உண்மை. இன்னொரு உதாரணத்தை நம்ம பார்ப்போம்னு சொன்னா, யூதாஸ் காரியோத்து நல்லதான் இருந்தான், தேவனோடு நல்ல ஊழியம் செய்கிறவர்களோடு கூட போனா அவனை கொண்டு கர்த்தர் பயன்படுத்தினார், எல்லாம் நடந்தது.
ம்.
எப்போன்னு சொன்னா அவன் அந்த சதுசேயர் பரிசேயர் இல்லைன்னா அந்த இயேசுவை பகைக்கிறதான ஒரு கூட்டத்தோடு அவன் என்னைக்குமே பேச்சுவார்த்தை நடத்தினானோ, எவ்வளவு கொடுப்பீங்க, காட்டி கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய எண்ணம் எப்ப மாறிச்சோ, ஐக்கியம் எப்போ இயேசுவை விட்டு இயேசுவோடு கூட இருந்த அந்த சீஷர்களை விட்டு எப்போ இப்படி மாறிச்சோ அன்னைக்கே அவனுக்குள்ள சாத்தான் கொடுத்தாச்சு இல்லைங்களா? உண்மையாகவே இயேசு அந்த யோவான் சொல்லுகிறது போல எங்களுடைய ஐக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்ததுன்னு சொன்னா நிச்சயம் யூதாஸ் வந்து மரித்திருக்க மாட்டார் போல இருக்கு. அவருடைய ஐக்கியம் கொஞ்சம் இயேசு கிறிஸ்துவை விட்டு கடந்து போனதுனால பாருங்க எவ்வளவு பெரிய அவனுடைய அவன் அதுக்கப்புறம் ஒண்ணும் செய்ய முடியல, அவன் தற்கொலை செய்து கொண்டான்.
ம். ம். ஆமா, ஆமா.
அதனாலதான் ரொம்ப நம்முடைய நாம் யாரிடத்தில் ஐக்கியம் கொள்கிறோம்ன்றதுல ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ சிலருடைய கேள்வி, அப்போ இந்த உலகத்துல யாரோட நாங்க பழக கூடாதா சார்?
ம்.
யாரையுமே நம்ப கூடாதா? யாரு கூடயும் பழகக்கூடாதா? பேசக்கூடாதா? தனிமையா வீட்டுல இருந்துடணுமா? வெளியே போக கூடாதா? ஆனா அப்படி வேதம் நமக்கு சொல்லவே இல்லை, தேவ ஊழியர்களும் அப்படி சொல்லவே இல்லை. பவுல் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, ஒரு சபையில தகப்பனுடைய மனைவியே ஒருத்தன் வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இத குறிச்சு வேதனையா இருக்கு, இதை நீங்க கண்டிக்கலையா, அவனை ஒதுக்கி வைங்க, இருந்தாலும் அவன் மனம் திரும்பினா அதை நீங்க மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்றாரு.
ம். ம்.
அது போல இப்படிப்பட்டவர்கள் உலகத்துல இருக்காங்க. கலகக்காரர், விபசாரக்காரர், இப்ப நிறைய ஒரு லிஸ்ட் சொல்லிட்டு இவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்கணும்னு சொன்னா முடியாது, உலகத்துல தானே நம்ம வாழறோம்
ம். ம்.
இல்லைங்களா? அப்ப அதனாலதான் அவரு சொல்றாரு நம்ம பேசலாம் பழகலாம். அதாவது எனக்கு இது சொல்லும் பொழுது வேதத்துல புறாவை போல கபடற்றவர்களாகவும் சர்ப்பத்தை போல வினாள்ளவர்களாகவும் இருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஆலோசனை கொடுப்பார் சிஷ்யர்கள்.
ம். ம்.
அது போலதான் இருக்கணும், நம்ம பேசலாம் பழகலாம்.
ம்.
ஆனா அவர்கள் தவறான காரியத்துல வழி நடத்தும் பொழுது அங்க ரொம்ப நம்ம வினா உள்ளவர்களாக
ஆமா. ம்.
அழகா அந்த இடத்தை விட்டு கடந்து வர்றது நல்லது. ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொன்னா அந்த அந்த இருள் பற்றி கொள்ளும்.
கண்டிப்பா. நிச்சயம். ம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம நோவாவ கூட சொல்லலாம்ல சிஸ்டர். நோவா காலத்துல கூட அநேக துன்மார்க்கர்கள் இருந்தாங்க. துன்மார்க்கமான காரியம் இருந்தது. ஆனாலும் அவர் தேவனோடு கூட ஐக்கியப்பட்டவரா இருந்தார். தேவனோடு கூட தன்னுடைய உறவை பலப்படுத்தினவரா இருந்தார். அதனாலதான் அவர் காக்கப்பட்டார். ஜலத்துக்கு காக்கப்பட்டார் இல்லைங்களா? அதனால என்னைக்கும் நம்ம சகோதரி சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, அவங்க இருக்கக்கூடாது அப்படிலாம் இல்ல.
ஆமா
ஆனா அவங்களுடைய பாதையில, துன்மார்க்கருடைய பாதையில நாம போகக்கூடாது. அப்படிதானுங்களா சிஸ்டர்?
ஆமா, உண்மைதான் சிஸ்டர். அது வேணா வாசிக்கலாம் சிஸ்டர்.
ம்.
நம்ம
ம்.
பாருங்க, 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம்
ம்.
10வது வசனம் வாசிங்க சிஸ்டர்.
ம். ஆனாலும் இவ்வுலகத்திலுள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டே நீங்கி போக வேண்டியதாயிருக்குமே.
பாருங்களேன், உலகத்தை விட்டே போய் படிக்கும்போது உலகத்தை விட்டே போயிட வேண்டியதுதானா அப்படின்றாரு.
<laughs>
அத அவரு சொல்லல. எல்லாருமே இந்த உலகத்துல இருக்காங்கதான். ஆனா ஐக்கியம், நாம் ஐக்கியம் கொள்ளுகிறவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு கேள்வியாக ஆலோசனையாக நாம இத நம்ம கேட்கிறோம் உங்களை.
ம். ம்.
சோ இன்றைக்கு அவர்கள் தங்களை தாங்களே ஆராய்ந்து பார்ப்பார்கள் என்று சொன்னா அந்த ஐக்கியத்தை சரி பண்ணிக்குவாங்கன்னு சொன்னா நிச்சயம் கர்த்தர் அவர்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.
ம்.
இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கணும்னு சொன்னா 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல, 2 நாளாகமம் 20:35 அங்க யோசபாத் ராஜா ரொம்ப நல்ல ஒரு ஆண்டவருக்காக செம்மையான காரியங்களை செஞ்சாருன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? யுத்தம் வர டைம்ல கூட அவர் நல்லா உபவாசித்தாரு. துதிக்கும்படி துதிக்கிற ஜனங்களை தான் முன்பாக அவர் அனுப்பினார் சொல்லி நல்ல காரியங்கள்லாம் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு தேவையில்லாத நட்பு உள்ள நுழைஞ்சதுனால அவர் சந்தித்த ஒரு காரியத்தை பாருங்களேன். 35 வாசிங்க சிஸ்டர்.
அதற்கு பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனாகிய அகசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமை பண்ணினான்.
அப்ப பாருங்க அந்த எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி, யூதா ராஜா யோசபாத்து பொல்லாப்பு செய்கிறவனாகி அகசியா. யோசபாத் ரொம்ப நல்லவன் இல்லைங்களா? ஆனா பொல்லாப்பு செய்கிற அகசியாவோட இவனுக்கு என்ன ஐக்கியம்?
கண்டிப்பா.
சரி மிஸ்டர், இதனால அங்க என்ன நடந்தது? நல்லதானே அவங்க நல்லதானே ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருப்பாங்க. அதுதான் இல்ல. ஏன்னா அடுத்து வர வசனம் சொல்லுது பாருங்களேன், அவன் ஒரு கப்பல் கட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசபாத்தை நினைக்கும் பொழுது 37வது வசனத்துல அகசியாவோடு கூடிக்கொண்டபடினால் கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார். இவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்களேன். செய்த கிரியைகள் என்றால் செயல்கள். நீ பொல்லாத மனுஷனோட உன்னுடைய ஐக்கியம் ஏற்பட்டதுனால உன்னுடைய செயல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போட்டார். அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. அப்போ தேவையில்லாத சொல்லுவாங்க இல்லையா, கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
யாருக்கு தெரியும், இப்படிப்பட்ட வேண்டாத நட்பு ஐக்கியம் இருக்கும் பொழுது அது நம்மை பின்மாற்றத்துக்குள்ள கொண்டு போயிடும்.
கண்டிப்பா, நிச்சயம்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
நம்முடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது, யாரோடு கூட நாம் ஐக்கியப்பட்டு இருக்கிறோம். அதாவது பேசும்போதே தெரிஞ்சிடும் நமக்கு.
ம்.
அதிகமா நம்மை போல ஜப வாஞ்சை உள்ளவர்கள், ஊழிய வாஞ்சை உள்ளவர்கள், பரிசுத்தத்தின் மேல தாகம் உள்ளவர்கள் அவங்க பேசும்பொழுது இன்னும் கொஞ்சம் பேசலாம், இன்னும் கொஞ்சம் வேதத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம்.
ம்.
சிலர் பேசும்பொழுது ரொம்ப குறைகளை சொல்லி இல்ல மற்ற காரியங்களை பேசும்போது நம்ம ஆத்மா துக்கம் அடையும், ஐயோ என்னடா இது.
ம்.
ஆனா கொஞ்ச நேரத்துல அது சுவாரஸ்யமாயிடும்.
ஆமா.
அதுல ரொம்ப உஷாராயி வெளியே வந்துட்டோம்னா தப்பிச்சோம்.
கண்டிப்பா,
இல்லைன்னா சிக்கிக்கணும்னு அர்த்தம். ஏன்னா ஏவாள் கூட 1-2 கேள்வியில வெளியே வந்துட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டிருக்கும். அந்த பேச்சு அங்க சுவாரஸ்யமா ஆக ஆக விளக்கின கனியை புசித்து இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும்.
கண்டிப்பா.
சோ அதனாலதான் எனக்கு திரும்ப நாம சொல்லுகிற ஒரு காரியம், உங்களுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது?
ம்.
தேவ பிள்ளைகளோடு உங்களுடைய ஐக்கியம் இருந்ததுன்னு சொன்னா நிச்சயம் அது உங்களை நல்வழிப்படுத்தும்ன்றதுல சந்தேகம்.
ம். ஆமென், ஆமென். கண்டிப்பா. நிச்சயம் சிஸ்டர். நீங்க சொன்ன இந்த வார்த்தை வந்து இன்னும் வாலிப பிள்ளைகளுக்கும் இது பொருத்தமானதா இருக்கிறது. அவங்களுடைய ஐக்கியம் ஏன்னா வீடுகள்ல பெற்றோர்களுடைய பார்வையில அவங்க நல்லா ஜெபிக்கிறவர்களா அப்படி இருக்கலாம். ஆனா வெளியே போகும்பொழுது அவங்களுடைய ஐக்கியம் எங்க இருக்குதுன்னு பெற்றோர்கள் அறியாத நிமித்தமாக அநேக வாலிப பிள்ளைங்க நீங்க சொன்னது போல பின்மாற்றத்துல போய்விடுகிறார்கள். ஆனா இந்த நாளில நிச்சயம் நீங்க அதையும் சோதித்து பார்க்க வேண்டும். நம்மையும் சோதித்து பார்க்க வேண்டும். நம்ம சூழ்ந்து இருக்கிறதான நம்முடைய சொந்தங்களையும் சோதித்து பார்க்க வேண்டும். அவங்க ஐக்கியம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு இந்த ஆலோசனையின்படி நிச்சயம் நாம தேவ பிள்ளைகளோடு, சகோதரி சொன்னது போல தேவனோடும் கூட இருக்க வேண்டும், தேவ பிள்ளைகளோடும் கூட ஒரு ஐக்கியம் இருக்க வேண்டும். ஏன்னா அவங்கதான் வசனத்தின்படி நம்ம நடத்துவாங்க, ஜெபத்துல நடத்துவாங்க. அப்படிதானே சிஸ்டர்? நம்முடைய நேரத்தை தேவனோடு செலவிடும்படி அநேக ஆலோசனைகளை அவர்கள் நமக்கு சொல்லுவார்கள்.
உண்மைதான் நீங்க உண்மையா விசேஷமா வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது நம்ம அதுதான் முதல்ல ஒரு வசனம் எடுத்தோம் இல்லைங்களா, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ம்.
நான் அவரை ஒளியின் இடத்துல கொண்டு வந்துருவேன், அவளை ஒளியின் இடத்துல கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு பேச்சளவுல நின்னுட்டு இப்போ கொஞ்ச நாட்களை பார்த்தா எந்த அம்மா அங்க இருளுக்குள்ள போயிட்டு இருக்கோம், அந்த ஐயா இருளுக்குள்ள போயிட்டு இருப்பாங்க, காரியம் மாறுதெல்லாம் முடிந்ததுன்ற மாதிரி இவங்க காரியம் முடிஞ்சிருக்கும்.
ம்.
அதனால வாலிப பிள்ளைகள் உண்மையாலுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனாலதான் இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் ஏதுன்னு சொன்னா, நீ ஒளியில நடக்க பிரயாசப்படு, உனக்கு ஏற்ற துணையோ இல்ல உனக்கு ஏற்ற அந்த நட்பு கொள்வதற்கு ஒரு சிநேகத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார்.
கண்டிப்பா. ம்.
பெண் பிள்ளைன்னா பெண் பிள்ளையோடு கூட உன் நட்பு இருக்கணும்.
ஆ. ம்.
ஆண் ஆண் உன்னோட நட்பு, எதிர்ப்பாளரோடு உன்னுடைய ஐக்கியம் ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா அது ரொம்ப டேஞ்சர்.
கண்டிப்பா.
அந்த ஐக்கியமும் கொஞ்சம் பார்த்து இருக்கணும்.
<laughs> நிச்சயம், நிச்சயம்.
ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நல்லது, அது சரியா இருக்கும். திருமண விஷயத்துல இது ரொம்ப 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 ஒரு சரியான காரியமா இருக்கும். நான் மாத்திடுறேன், யாரையும் யாரும் மாத்தவே முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா வேற ரட்சிப்பு கர்த்தருடையது.
ஆமென், ஆமென். ம், ம். நிச்சயம், நிச்சயம்.
ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களோடு ஒரு ஐக்கியம் கொள்ளும் பொழுது அது தேவனுக்கு உகந்ததா இருக்கும்.
ஆமென், ஆமென். கண்டிப்பா.
பரிசுத்த அடுத்த லெவலுக்கு அது கொண்டு போகும்.
நல்ல ஒரு ஆலோசனையை இன்னைக்கு நாம கேட்டிருக்கிறோம். உண்மையாகவே நம்முடைய அதாவது இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏதுன்னு சொல்லப்பட்டிருக்குது, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்ம உலக நண்பர்களோடு கூட சேர்ந்திருந்தாலும் அவர்கள் செய்கிறதான துர்க்கிரியையில நாம் பங்கு கொள்ளக்கூடாது. எப்படி தானியேலை சுத்தி அநேகர் இருக்கும் பொழுது அவர் தன்னை சுத்திகரித்து கொண்டார். உணவுல கூட தன்னை என்ன பண்ணிட்டார், உணவு கூட அசுசிப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவர் அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்தாரு. குற்றப்படுத்த முடியல. ஆகவே நம்ம நட்பு இருக்கலாம், ஆனா அந்த நட்பு நிமித்தம் நம்ம பாதாளத்துக்கு போகிற ஒரு வழியை தெரிந்து கொள்ளக்கூடாது. நல்ல ஒரு ஆலோசனையை சொன்னாங்க. ஆகவே இந்த நாளிலே தேவ பிள்ளைகளோடு தேவனோடும் ஒரு ஐக்கியத்தை நீங்க ஏற்படுத்தி கொண்டு விசுவாச வாழ்க்கையில பலப்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you sister. ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இரட்சகரே, உம்மை துதிக்கிறோம். கண்மலையே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அன்பான சீஷன் யோவான் சொன்னது போல எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று எப்படி அவர் தைரியமாய் சொன்னாரோ அது போல எங்களுடைய ஐக்கியம் காணப்படணும் ஆண்டவர். எங்களை ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் தாங்கள் யாரோடு கூட ஐக்கியப்பட்டு இருக்கிறோம் என்பதை இந்த நாளில் நிதானித்து அறிந்து உலகத்தால் தங்களை கரைப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்ள ஆவியான உதவி செய்ய. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று எழுதப்பட்டிருக்கிறது. உம்முடைய அன்பினால் கட்டப்பட உம்மிடத்தில் அவர்கள் ஐக்கியமாய் இருக்க ஆவியானவர் கிருபை தாங்க வழி நடத்துங்கப்பா. நீர் அப்படியாய் செய்ய போற கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.